அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அணி இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ வந்து யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு வீடியோவை 5 நிமிஷத்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். ஆனால் புரியிற மாதிரியும் சொல்லுவேன். அணி இலக்கணம் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க, அதில் நிறைய வகை இருக்குது. ஒரு வாக்கியத்தை கொடுத்துட்டு இது என்ன அணி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்கன்னு கொஷின் கேட்பாங்க. அது Group-4 ஆகட்டும், Group-2 ஆகட்டும், இல்லை வந்து கேட்பாங்க. அது எடுத்துக்காட்டு ஓமை அணியா, ஓமை அணியா, சொல் பொருள் பின்வரும் நிலை அணியா, இல்லை சொல் பின்வரும் நிலை அணியான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு 6th to 12th வரைக்கும் என்னென்ன அணி கொடுத்துருக்காங்க, புக் பேக்கில் வந்து கொடுத்துருக்க அணி எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல பார்க்க போகிறோம். அதாவது மீனிங் சொல்ல போகிறேன், ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Group-4க்கு யாராவது படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போயிடுவோம் வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு ஓமையணி. ஓமையணி அப்படின்றது என்னென்னா, ஓமை, ஓமேயம், ஓம உருபு, இந்த 3 விஷயமே ஒரு வாக்கியத்துக்குள்ளே வருது அப்படின்னா அதுதான் ஓமையணி. சரி, ஃபஸ்ட்டு ஓமைனா என்ன? ஓமை அப்படின்றது என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வரோம், அதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு விஷயத்த சொல்லுவோம். அதாவது நீங்கள் ஒரு பொருளை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறீங்க இல்லையா, அதுதான் ஓமை. ஓமேயம் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் எந்த பொருளை பற்றி சொல்ல வரீங்களோ அந்த ஒரிஜினல் பொருளோட பேர் தான் ஓமை, சாரி ஓமேயம். ஓம உருபு அப்படின்றது என்னென்னா, அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணுற மாதிரியான ஒரு வார்த்தை சொல்வீங்கல்ல, போல, போன்ற, அதுதான் வந்து ஓம உருபு. ஓகேங்களா? இது மூணுமே வெளிப்படையாக வரதான் ஓமையணி. ஓகேங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதாவது உடுக்கை இழந்தவன் கை, அந்த கையை குறிப்பிடுறாங்க. அது எதுக்காகனா நட்புக்கு ஈக்குவலான ஒரு வார்த்தையாக சொல்கிறதுக்காக கையை குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த கை அப்படின்றது ஓமை, நட்பு அப்படின்றது தான் ஒரிஜினல். நம்ம நட்பை பற்றி தான் சொல்ல வரோம், அதுதான் ஓமேயம். ஓம உருபு பார்த்தீங்கன்னா போல அப்படின்ற ஒரு வார்த்தை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போலக்கு பக்கத்தில் நான் இங்கே எழுதியிருக்கேன். போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரலை, இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கான அர்த்தமும் போல அப்படின்றது தான். ஓகேங்களா? அதுவும் ஓம உருபு தான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. போலன்ற வார்த்தைக்கு பதிலாக இந்த மாதிரியான வார்த்தைகள் கொடுத்த வாக்கியங்களும் இருக்குது. அடுத்து எடுத்துக்காட்டு ஓமையணி பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ஓமையணி என்ன அப்படின்னா சிம்பிள். ஓமையணி என்னது? மூணுமே வெளிப்படையாக வரும். ஆனால் எடுத்துக்காட்டு ஓமையணியில் ஓமையும் ஓமேயமும் வெளிப்படையாக வரும். இந்த ஓம உருபு இருக்குது இல்லைங்களா, போல, போன்றன்ற இந்த வார்த்தை வந்து மறைஞ்சு வரும். இதுதான் வந்து எடுத்துக்காட்டு ஓமையணி. இந்த திருக்குறள் விட்டுருங்க, இது வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த திருக்குறள் பார்த்துக்கோங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அதாவது கிணறை வந்து நம்ம படிக்கிற படிப்புக்கு ஈக்குவலாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போல, போன்ற அப்படின்ற வார்த்தைகள் எதுவுமே வராது. ஆனால் நமக்கு அந்த திருக்குறளோட பொருளை படிக்கும் போது நமக்கு தெரியும், இதோட இதை கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து ஓம உருவு வெளிப்படையாக வரல, ஆனால் அதில் ஓம உருவு இருக்குன்றது நமக்கு தெரியும் இல்லையா? அதுதான் எடுத்துக்காட்டு ஓமையணி. ஓகேங்களா? அடுத்து தற்குறிப்பேற்று அணி. தற்குறிப்பேற்று அணி அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க. ஒரு கவிஞனோ ஒரு புலவனோ தான் சொல்ல வர கருத்தை ஒரு மாதிரி தனக்கு பிடிச்ச ஒரு பாணியில் அப்படியே அதை ஏற்றி அதை வந்து அந்த குறிப்பை வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா உயர்த்தி சொல்கிறது தான் தற்குறிப்பேற்று அணி. எங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், புலவன் தான் கூற விரும்பும் கருத்தினை தான் சொல்லும் செயலில் ஏற்றி சொல்வது, அதுதான் வந்து தற்குறிப்பேற்று அணி. அதாவது உலகம் ஒளி பெறுக என கூறி ஞாயிறு உதித்தது. இப்போது ஞாயிறு அப்படின்றது என்னென்னா சூரியன். சூரியன் வந்தால் உலகம் ஃபுல்லாக வெளிச்சமாக தான் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அந்த கவிஞன் எப்படி சொல்கிறான்னா, இந்த உலகத்துக்கு வந்து ஒளி இருக்கணும், இந்த உலகம் வந்து ஒளி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் சூரியன் உதிக்குது அப்படின்றத அவருடைய கற்பனையில் அதை கொஞ்சம் ஏற்றி வந்து கொஞ்சம் இன்னும் அதிகமாக கூறுறாரு. அதுதான் தற்குறிப்பேற்று அணி. ஓகேங்களா? அடுத்து வேற்றுமை அணி. வேற்றுமை அணி அப்படின்றது என்னென்னா, ஒரு பாடலில் ரெண்டு பொருளோ கருத்தோ கூறி அவற்றில் ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டுவது. அதாவது ஒரு பாட்டு சொல்லியிருப்பாங்க, அதில் ரெண்டு கருத்து இருக்கும், ஆனால் அதில் ஒன்று மட்டும் தான் அதிகமாக மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க. அதுதான் வேற்றுமை அணி. அதாவது தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாரும் ஆறாது, சாரி, தீயினால் சுட்ட புண்ணு ஆறிடும், ஆனால் நாவினால் சுட்டது ஆறாது. இப்போ ரெண்டுமே சுடுறதை பற்றி தான், புண்ணை பற்றி தான் இருக்குது. ஆனால் ஒன்றை மட்டும் நாவினால் சுட்ட வடு அது மட்டும் ஆறாதுன்றதை உயர்த்தி காட்டியிருக்காங்க, வேற்றுமைப்படுத்தி காட்டியிருக்காங்க. அதுதான் வேற்றுமை அணி. ஓகே, இந்த 4 அணியை பற்றி பார்த்துட்டோம். மீதி இருக்க அணியெல்லாம் அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஏன்னா வந்து வீடியோ வந்து 5 நிமிஷத்துக்கு மேலே வரப்போகுது. ஸோ இது மட்டும் போதும், நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நன்றி.